நாளைய தினம் ரொம்ப அற்புதமான நாள். இந்த வருடத்தினுடைய கடைசி சனி பிரதோஷம் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதனால் தவற விடாதீங்க. இதுவரையிலும் இந்த வருடத்தில் நம்ம சனி பிரதோஷத்தில் போய் கலந்து கொள்ளவே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நாளைய தினம் தவறாமல் போய் சிவாலயத்தில் நடக்கக்கூடிய சனி பிரதோஷ ஆராதனைகளில் கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள். ரொம்ப சிறப்பாக இருக்கும். சனி பிரதோஷ விரதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு நெத்தி நிறைய விபூதியை பூசும் போதே சிவமந்திரத்தை சொல்லி பகல் பொழுது முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி கொண்டிருந்து மாலை நேரத்தில் சிவாலயத்தில் வந்துட்டு ரொம்ப சிறப்பாக அபிஷேகங்கள் நடைபெறும். அபிஷேக பிரியர் அப்படின்னு அப்பனுக்கு பெயரே உண்டு. அதனால போகும்போது உங்களால் அபிஷேகத்துக்கு பாலோ தயிரோ இல்லை திருமஞ்சன பொடியோ பன்னீர் ஜவ்வாது இந்த மாதிரி எது உங்களால் வாங்க முடியுமோ சக்திக்கு ஏற்றவாறு போய் ஆலயங்களில் வந்துட்டு கொடுக்கலாம். அந்த அபிஷேகங்கள் வந்துட்டு சிறப்பாக நடைபெறும். அதை கண்குளிர பார்க்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு அலங்காரம் எல்லாம் முடிஞ்சு தீபாராதனை காட்டுவாங்க. அப்ப நந்தியம்பெருமானையும் ஐயனையும் ஒரு சேர தரிசிப்பது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய புண்ணியத்தை உண்டாக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். பகல் பொழுதுல முடிஞ்சா திருவாசகம், தேவாரம், திருமந்திரம் போன்ற சக்தி வாய்ந்த நூல்களை பாராயணம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்குங்க. தவற விடாதீங்க. ரொம்ப முக்கியமா நம்ம செய்ய வேண்டியது, ஆலயங்கள்ல போய் நம்ம விரதத்தை கடைபிடிக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துல அந்த இடத்துல ஒரு அரை மணி நேரமாவது தியானம் செய்யுங்க. முடிஞ்ச ஒரு 10 நிமிஷம் கண்ணை மூடி தியானத்துல அமருங்க. அப்ப நம்ம மனசுல நிலைநிறுத்தி அவரோட மந்திரத்தை சொல்லி ஜபம் பண்ணுங்க. கண்டிப்பா ஒரு பேராற்றலை நீங்கள் உணர முடியும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம் நண்பர்களே. ரொம்ப அற்புதமான நாள். முடிஞ்சா நாளைய தினம் வந்துட்டு 4 பேர்த்துக்கு அன்னதானம் செய்யுங்க. நல்ல வார்த்தைகள் 4 பேர்த்திட்ட பேசுங்க. கண்டிப்பா அது பலனுள்ள வகையிலே இருக்கும் அப்படின்னா அதுல மாற்று கருத்து இல்லை. மறக்காம உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.